நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி ஏழு புள்ளி ஒன்று ஆண் இனப்பெருக்க உறுப்பு விந்தகத்தின் அமைப்பு. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி ஏழு புள்ளி ஒன்று ஆண் இனப்பெருக்க உறுப்பு விந்தகத்தின் அமைப்பு. அதாவது இதுக்கு முன்பு மனிதரில் பால் இனப்பெருக்கம் பற்றி தெளிவாக பார்த்தோம். இப்பொழுது ஆண் இனப்பெருக்க உறுப்பாகிய விந்தகத்தினுடைய அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பியாகும். இது முட்டை வடிவம் உடையது. அதாவது விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பியாகும் அப்படின்னாக்கா அந்த விந்தகத்துக்குள்ளதான் இனப்பெருக்கத்தை தூண்டக்கூடிய டெஸ்டாஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கிறது. அதனால தான் இந்த விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பி அப்படின்னு சொல்றாங்க. இது பார்ப்பதற்கு முட்டை போன்ற வடிவத்தை கொண்டுள்ளது. வயிற்றுக்குழியின் வெளிப்புறத்தில் காணப்படும் பை போன்ற இந்த அமைப்பு விதைப்பை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த வயிறு, இந்த வயிற்றுக்குழியின் அடிப்புறத்தில் இந்த ஆணுறுப்புக்கு கீழாக அமைந்துள்ள இதுதான் விந்தகம். இது ஒரு பை மாதிரி தோள்களில் மூடப்பட்டிருக்கு இல்லையா, அதைத்தான் விதைப்பை அப்படின்னு சொல்றாங்க. இனி விந்தகத்தில் காணப்படும் பல்வேறு செல்கள் பற்றி காண்போம். ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிழை திசு அடுக்கு டியூனிகா அல்புஜினியா என அழைக்கப்படுகிறது. இந்த வெளிர் நிறத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து டியூனிகா அல்புஜினியாங்கிற அடுக்கு. விந்தகம் இந்த அடுக்கின் பல இடைச்சுவரினால் பிரமிடு வடிவமுடைய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்த விந்தகமும் டியூனிகா அல்புஜினியாங்கிற இந்த அடுக்கு இருக்கு இல்லையா, லேயர், இந்த லேயரினுடைய இடைச்சுவரினால்தான் இந்த வரி வரியா கோடு வருது பாருங்க, இதுதான் இடைச்சுவர்னு அர்த்தம். இந்த இடைச்சுவரினால் பிரமிடு போன்ற வடிவத்தில் விந்தகமானது பிரிக்கப்பட்டுள்ளது.
பார்க்கறதுக்கு பிரமிடு மாதிரி இருக்கு இல்லையா, மேலே கூம்பாகவும் கீழே அகலமாகவும் முக்கோண வடிவத்தில் இருக்கு பாரு. அதனால தான் அதை பிரமிடு வடிவமாகனு சொல்கிறாங்க. அதில் செமினிஃபெரஸ் குழாய்கள், செர்டோலி செல்கள் மற்றும் லீட்டிக் செல்கள், அதாவது லீட்டிக் செல்கள்னா இடையீட்டு செல்கள் ஆகியவை அமைந்துள்ளன. செமினிஃபெரஸ் குழாய்கள்னா இங்க வந்து நூல் மாதிரி உள்ள சுத்தப்பட்ட மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அடுக்கடுக்காக பின்னலாக. இதுதான் செமினிஃபெரஸ் குழாய்கள், குழல்கள் அப்படின்னு சொல்றது. இந்த செமினிஃபெரஸ் குழாய் தான் இங்க வந்துட்டு ஜூம் பண்ணி பெருசா காட்டியிருக்கிறோம். மற்றும் செர்டோலி செல்கள் அப்படிங்கிறது அந்த செமினிஃபெரஸ் குழாயை கிராஸ் கட் பண்ணோன்னா, உள்ள கிராஸாக வெட்டி மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோன்னா இந்த மாதிரி தெரியும். அதுக்குள்ள இங்க இந்த இடத்துல காட்டப்பட்டிருக்கு பாருங்க, இதுதான் செர்டோலி செல்கள் அப்படிங்கிறது. இந்த செல்கள் இந்த செமினிஃபெரஸ் குழாய்களுக்கு வெளிப்புறத்துல இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து லீட்டிக் செல்கள் அப்படிங்கிறது. இது வந்து இந்த உள்ள நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நூல் மாதிரி சுத்தப்பட்டிருக்குல்ல, அந்த குழாய்களுக்கு இடையில் இந்த லீட்டிக் செல்கள் அமைந்திருக்கும். விந்தணுவாக்க நிகழ்வானது செமினிஃபெரஸ் குழாய்களில் நடைபெறுகிறது. அதாவது இந்த கிராஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செமினிஃபெரஸ் குழாய்க்குள் தான் விந்தணு உருவாக்கப்படுகிறது. செர்டோலி செல்கள் ஆதரவு செல்களாகும். இவை விந்து உருவாக்கத்திற்கு தேவையான உணவூட்டத்தை அளிக்கின்றன. இந்த செர்டோலி செல்கள் இருக்கு இல்லையா, இந்த செர்டோலி செல்கள் இந்த விந்தணு உருவாக்கத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய செல்களாக உள்ளன. என்ன ஆதரவு கொடுக்குது அப்படின்னாக்கா, இந்த விந்தணு உற்பத்திக்கு தேவையான உணவூட்டத்தை, அதாவது எனர்ஜி, ஆற்றலை வந்து இந்த செர்டோலி செல்கள் தான் வழங்குகிறது. பன்முக அமைப்பை கொண்ட லீட்டிக் செல்கள் செமினிபெரஸ் குழாய்களுக்கிடையில் அமைந்து டெஸ்டாஸ்டிரானை சுரக்கின்றன. இது விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குகிறது. இது நான் முன்பு சொன்னதுதான். இந்த லீட்டிக் செல்கள் இது வந்து இந்த செமினிஃபெரஸ் குழாய்களுக்கு இடையில் அமைந்து அப்படின்னாக்கா, இது வெளிப்புறத்துல இங்க தெரியுது இல்லையா, நூல் மாதிரி, அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளியில தான் இந்த லீட்டிக் செல்கள் அமைஞ்சிருக்குது. அங்க இருந்துகிட்டு இது டெஸ்டாஸ்டிரானை சுரக்கிறது. அந்த டெஸ்டாஸ்டிரான் சுரக்கும் பொழுது இங்க வந்து விந்தணுவாக்கம், அதாவது விந்தணு உற்பத்தி துவங்குகிறது. அடுத்த வீடியோவில் பெண் இனப்பெருக்க உறுப்பு அண்டகத்தின் அமைப்பை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.